வணக்கம். Tamizhil Oru Kathai Sollavaa சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த கதை பார்த்திங்கன்னா, ஆண்களுக்கு பெண்கள் சமம் அப்படிங்கிற வாக்கியத்தை பெண்கள் வேலைக்கு போகிறதுல ஆரம்பித்து பல துறைகளில் சாதிச்சு காட்டிகிட்டு இருந்தாலும் இன்னும் சில பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்லேயே தான் இருக்காங்க. ஸோ வீட்டிலே இருந்து அவங்க குடும்பத்தை அன்பாக அரவணைச்சு பார்த்துக்கிட்டாலும் அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை வந்து ரொம்ப கம்மி அப்படிங்கிறது என் மனசில் எப்போவுமே தோணிகிட்டே இருக்கும். ஸோ அதை வெளிப்படுத்துகிற சில நிகழ்வுகள் தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாமா? காலை உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு எழுந்து சென்றான் விமல். ஏங்க, சாப்பிட்டு முடிச்சா தட்டு எடுத்துகிட்டு போய் சிங்கில் போட மாட்டீங்களா என்றாள் வைஷ்ணவி. ஏன், நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, நீ எடுத்துகிட்டு போ என்றான் விமல் அலட்சியமாக. அன்று மாலை மூன்றாவது முறையாக உடையை மாற்றியவனை, என்னங்க எவ்வளோ துணி மாற்றுவீங்க ஒரு நாளைக்கு என்ற கோவப்பட்ட மனைவியை, ஏன் நீ தான் துவைக்கணும், வீட்டில் தானே இருக்க என்றான் ஏளனமாக. அதற்கு அடுத்த நாள் மாலை ஆஃபீஸிலிருந்து வந்தவுடன் காஃபி கேட்டவனை பார்த்து, எங்க காஃபி தூள் இல்லை, பைக் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தெருமுனை ஆயா கடையில் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க ப்ளீஸ், நாளைக்கு நான் வாங்கி வச்சிடுறேன் என்று கெஞ்சியவளை பார்த்து, வீட்டில் நீ சும்மா தானே இருக்க, நீயே போய் வாங்கிட்டு வா, நான் டயர்டாக இருக்கேன் என்றான் கோபமாக. அன்று இரவில் தூங்கும்போதும், ஏ வைஷ்ணவி, அந்த ரிமோட் எங்கே இருக்குன்னு பார்த்து ஏசி ஆஃப் பண்ணு, எனக்கு காலைல சீக்கிரம் எழுந்திருக்கணும், இப்போ எழுந்தா எனக்கு தூக்கம் போயிடும், நீயாவது மதியம் தூங்குவ இல்லையா என்று தூக்கத்திலிருந்து எழுப்பிவிட்டான். பொறுமை பொறுமை என்று சொல்லியும் மனம் அடங்க மறுத்தது வைஷ்ணவிக்கு. மறுநாள் மாலை விமல் அலுவலகத்திலிருந்து வந்ததும் மனைவி ஒரு பில்லை எடுத்து வந்து நீட்டினாள். அதை பார்த்தவன் அதிர்ந்து விழித்தான். எங்க, நான் வீட்டில் தானே இருக்கேன், அதான் எனக்கு கொஞ்சமாக புடவை, ஜாக்கெட் பிட்டு, துணி மெட்டீரியல், அப்புறம் தைக்கிறதுக்கு தையல் மிஷின் ஒன்று வாங்கினேன். நீங்கள் வீட்டில் சும்மா இல்லாமல் வேலைக்கு தானே போகிறீங்க, அதனால் பில் ஐம்பதாயிரம் மட்டும்தான் வந்திருக்கு, கட்டிடுங்க என்றாள் அமைதியாக. என்னடி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்க என்று அதிர்ந்து கேட்டவனை பார்த்து, ஆமாம், வீட்டில் சும்மா இருக்க நான் எல்லா வேலையும் செய்கிறேன்ல, அதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் வாங்கித்தாங்க, அப்புறம் கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க, இல்லைன்னா அடுத்த மாதம் கேக் செய்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிடுவேன், ஏன்னா நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள் வைஷ்ணவி.